அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அட்டகாசம், அற்புதம் அண்ட் அமர்க்களம் என்றால் என்னவென்று உணர டம்மி பீஸாக மாறும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அட்டகாசம், அற்புதம் அண்ட் அமர்க்களம் என்றால் என்னவென்று உணர டம்மி பீஸாக மாறும் நேரம். இப்போ தலைப்பிலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் உங்கள் அறிவெல்லாம் தூக்கி ஓரங்கட்டிட்டு ஒரு டம்மி பீஸு எல்லாம் அவன் அருள் அப்படின்னு நீங்கள் மாறுறப்ப தான் இந்த அட்டகாசம்னா என்ன, அற்புதம்னா என்ன, அமர்க்கலம்னா என்னங்கிறத உணரலாம். இல்லாட்டி அது நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி குரு பகவான், அவர் பெருசாக ஜெயிக்க மாட்டார். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அறிவு தானே சார் முக்கியம்னு. அதை தாண்டி புத்திசாலித்தனம் தான் முக்கியம். கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசி வளைந்து கொடுத்து காரியத்தை முடிக்கிறவங்க தான் இந்த கலியுகத்தில் ஜெயிப்பார்கள். எனக்கு எல்லாம் தெரியும்னு இருமா போடு தற்பெருமையோடு அப்படி இருக்கக்கூடிய ஆளுங்க பெருசாக இது பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒன்று ஒன்றுக்கும் உங்கள் பேச்சிலேயே அறியாமையை வெளிப்படுத்துவீங்க. அறிவுள்ள ஆள் தான். ஒரு பதில் சொல்லணும்னு ஒப்புக்கு எதையோ ஒன்று சொல்கிறது. சில நேரங்களில் மனசு சமநிலையில் இருக்கும்போது, சில நேரம்னா உங்களுக்கு அந்த மனசு சமநிலையில் இருக்கிறப்ப நல்லபடியாக பேசுவீங்க. மற்ற டயத்தில் எல்லாமே உங்கள் அறியாமையை வெளிப்படுத்துமாறு உங்களுக்கே நீங்கள் பிரச்சனையை உருவாக்கி கொள்வது போல தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் உபய ராசி, மற்றவர்கள், சூழல் இதெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு, ஏன்னா அறிவாளிகளை கண்டா புத்திசாலிகளுக்கு பிடிக்காது. அண்டு ரியல் லைஃப்லேயும் கொஞ்சம் பொறாமைப்படுவாங்க. நம்மளுக்கு தெரில இவன் பெரிய அறிவாளியாக பேசுகிறான் பாரு, ஆனால் பேசுகிறத பார்த்து வியப்பாங்க, மதிக்க மாட்டாங்க. ஜாக்கிரதை. இது ஏன் இந்த மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன்? அட்டகாசம், அமர் அற்புதம், அமர்க்களம்லாம் சூப்பராக சொல்லிவிட்டு பழையபடி ஒப்புக்குது. ஏதோ தனுசு ராசியே இவருக்கு பிடிக்காது போல இருக்கியா, திட்டிக்கிட்டே இருக்காரு, ஏதாவது மட்டப்படுத்தி பேசிகிட்டு இருக்காருன்னு நினைப்பீங்க. அப்பயாவது பல தடவை என்னமோ எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாவது நீங்கள் உங்கள்கிட்ட மாற்றம் வந்துச்சுன்னா இந்த ரியல் லைஃப்பில் நீங்களும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தலாம். இப்போ இந்த அறிவுறுத்தல் ஏன் சொல்லியிருக்கேன்னு வந்துடுறேன். அட்டகாசம், அற்புதம், அமர்க்களமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான ஐந்து பன்னெண்டு கூடைய அந்த செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் பகை வீட்டில் இருக்கார், அது ரொம்ப முக்கியம். அண்ட் அது பாதக ஸ்தானம் வேற. ஏன்னா உபய ராசிக்கு ஏழாம் இடம் பாதகம். அப்புறம் பொதுவுலேயே சொல்லுவாங்க, ஏழில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், உணர்ச்சி வசப்பட்டு அந்த பார்ட்னரும் இவங்களும் பேசி சண்டை, எதிர்பாராத கெட்டதை அனுபவிக்கிற மாதிரி ஆகும். திடீர்னு அடித்து திடீர்னு அது பெரிய அளவுக்கு இதாகி அதனால் அவங்களுக்கு பெரிய சிரமம் வந்து, இப்போ ஒரு கணவன் உணர்ச்சி வசப்பட்டு மனைவியை அடிக்கிறார், இல்லை வைஸ் வர்சா மனைவி உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது கட்டையை தூக்கி விட்டிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகி இவங்களும் கஷ்டப்படுற மாதிரி. அது பேடு தசாபுத்தின்னாக்கா டேஞ்சராக உயிரே போகிறது, இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் ரொம்ப சீரியஸ் ஆகிறது, அதன் மூலம் அந்த பார்ட்னருக்கும் பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை அப்படின்லாம் வர்ற மாதிரிலாம் வரும். பயமுறுத்துகிற மாதிரி சொல்லலை. ஏழில் செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான். அந்த செவ்வாயோட நட்சத்திர சாரம், மற்ற கோள்கள் சுபர்கள் அங்கே பார்க்குறாங்களா, இதெல்லாம் பார்த்து தான் சேர்க்கணும். செவ்வாய் தோஷம் இல்லைன்னு இப்போ லேட்டஸ்ட்டாக சில ஜோதிடர்கள் சொல்லுவார்கள், அதை காதில் வாங்க வேணாம். இப்போ ஏழில் இருக்கிறது ஒரு ஆங்கிளில் கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட சூழல்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் வரும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு பிஹேவ் பண்ணீங்கன்னா தான் வம்பு. அதனால தான் டம்மி பீஸாக மாறும் நேரம்னு சொல்லியிருக்கேன். அண்டு ஒன்பது குறைய அந்த சூரியனும் பத்தாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அந்த கோணாதிபதியும் கேந்திரத்தில் வர்றார். ஐந்து ஒன்பது கூடியவர்கள் கேந்திரத்தில், ஒருத்தவங்க ஏழு, அதாவது மற்றவங்க சூழல் பார்ட்னரை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியது. நல்ல வாய்ப்புகள், நல்ல பார்ட்னர், நல்ல இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா பூர்வ பாக்கியம் ஒன்பது குடையவர் சூரியன் பத்தில் உட்காந்துருக்கார். பத்தில் சூரியன் இருந்தாலே அந்த ஒரு ஒளி, ஒரு பளிச்சு, ஒரு ஒரு அதிகார துணி, அந்தஸ்து, மரியாதை கண்டிப்பாக உயரும். மற்றவங்க பார்த்தா வியக்கிற மாதிரி. நீங்கள் டம்மி பீஸ் ஆகணும். நீங்கள் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு பிகவ் பண்ணிங்கன்னா ஆபத்து. அதனால தான் டம்மி பீஸாக மாறும் நேரம்னு இருக்கேன். ஏன் இந்த நல்லதாக இருக்குது, ஐந்து ஒன்பது நல்லா இருக்குங்கிறீங்க, அப்புறம் ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்று நாலு குடைய அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மறையிறது சுமாரான அமைப்புங்க. உங்கள் வித்தையை முறையாக காட்ட முடியாது, உங்கள் திறமையை காட்ட முடியாது. ஒரு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, ஒரு போட்டி பொறாமைகளாக இருக்குது, என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு குழம்புற மாதிரி ஆகும். லக்னாதிபதி வீக் ஆகிறார். அண்டு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால முயற்சிகளிலும் ஒரு குழப்பம். இரண்டு மூன்று குடையவனாக வரான் சனி பகவான். அவர் பார்த்தீங்கன்னாக்கா தனம் அண்டு நேம் ஃபேம் எல்லாத்துக்கும் உரியவர். அண்டு மூணாம் இடத்துல இருக்கிறது நல்லது, ஆட்சி வக்ரம் உச்ச பலன் தான். பட் முயற்சிகளில் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக செய்கிறப்ப மாறாக நடக்கும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் கேஷுவலாக செய்கிறப்ப சூப்பராக நடக்கும். ஸோ அதை புரிஞ்சிக்கணும். அதனால தான் டம்மி பீஸாக மாறினீங்கன்னா எல்லாம் கடவுள் கடவுள் கொடுத்த வாய்ப்பு, நான் என்ன செய்கிறேன், ஏதோ வாய்ப்பை கொடுத்தார், படித்தேன், அறிவு வந்துச்சு, சூழலை கொடுக்குறார், நான் உழைக்கிறேன், நல்ல பார்ட்னரை கொடுத்துருக்கார், உழைக்கிறேன். நம்ம ஒரு டம்மி பீஸு அப்படின்னு நினைக்க நினைக்க தான் பெரிய ஆளாகலாம். ஏன்னா இதை உங்களுக்கு ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, காலப்புருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வர்றதால இந்த தற்பெருமை, மேட்டிமை குணம், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அந்த ஒரு தன்மை, அப்படியே மற்றவங்க ந தன்னை நல்லவன் சொல்கிறதுக்காக அப்படியே இறங்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஆனால் க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட சிக்கல் பண்ணுவீங்கன்னு பல வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், அதை மனசில் வச்சுக்கணும். அண்டு நாலாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறது ஒரு மிசர பலன். ஏன்னா பாவிகள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லது தான். பட்டு புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக அவங்க கூடலாம் இணைந்து செயல்படுறப்ப ஒரு இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட தகராறு பண்ணுவீங்கன்னா, ஓரளவு பழக்கம் உள்ளவங்கள்ட்ட தான் உங்கள் அறிவை காட்டுவீங்க. முன்ன பின்ன தெரியாத ஆள்கிட்ட போய் நீங்கள் பேச ஓவராக பேச மாட்டீங்க, ஒரு கில்ட்டியாக தான் இருந்துகிட்ருப்பீங்க. அதனால் சுமார். அண்டு ஐந்து கூடைய இந்த செவ்வாய் போன்றே கேது வேலை பார்ப்பார். அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது. நினைத்ததை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
நீங்கள் அதை கெடுத்துடக்கூடாது. ஏன்னா ஐந்து குடையவன் பத்தில் இருக்கான் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு அது நிழல் செவ்வாய் தான், நிஜ செவ்வாய் அல்ல. அதுவே கொஞ்சம் குறைவு. பட் அதற்கு நாலில் ஒரு கோள் இருந்தால் தான் நினைத்ததை முடிப்போன்னே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம். இப்போ அது கொஞ்சம் இடிக்குது, அதை பார்த்துக்கணும். பாதகாதிபதியான அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு த்ரீ டேஸ் தான், இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். பாதகாதிபதி அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லை பூர்வ பாக்கியஸ்தானத்தில் எந்த கோள் இருந்தாலும் அது நன்மையை செய்யும்னு. அந்த ஒரு த்ரீ டேஸ் அண்டு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் ஆட்சி உச்சமாக வந்துடுறார். பாதகாதிபதி வலுக்கிறார்கள். அப்போ மற்றவங்க சூழல், தொழில், வேலை ரீதியாக நீங்கள் ஒரு அவங்களுக்கு கூ கூட்டாளிகள் அந்த சூழல்லாம் வலுக்கும். நீங்கள் உங்களை டம்மி பீஸாக ஓரளவு அப்படி அடங்கி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறப்ப தான் நன்மைகளை அடைய முடியும். உங்கள் மூலியமாக நிபுணத்துவம் வெளிப்படும். நான்கிற அகங்காரத்தில் திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னாக்கா அந்த நிபுணத்துவம் வராது. கேஷுவலாக கவனமாக ஒருமுகப்படுத்தி உங்கள் காரியத்தில் ஈடுபடுறப்ப தான் அதில் எக்ஸலண்ட்டை வெளிப்படுத்த முடியும். அதனால தான் நீங்கள் டம்மி பீஸாக மாறும் நேரம்னு பாதகாதிபதி உச்சமாகிறார், ஜாக்கிரதை. அண்ட் ஆறு பதினொன்று கூடிய அந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கிறார். ஆறாம் இடத்ததிபதியும் வலுக்கிறார். போட்டி, பொறாமைகள், பகை, விரோதம், பிரச்சனைகள் இதெல்லாம் கடந்து தான் லாபத்தை பார்க்க முடியும். சும்மா ஈஸியாக கிடைக்காது. அதனால் ஐந்து ஒன்பது வலுக்குது, நிச்சயம் இறுதி வெற்றி உங்களுக்கு உண்டு. ஆனால் அங்கே பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்றப்ப திமிரா ஓவராக உங்கள் அறிவை காட்டி ஆர்கியூமெண்ட் பண்ணி, ஏன்னா கண்டபடி ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க நீங்கள், எதிராளியே வெறுத்து போடுவார். ஐயய்ய என்ன புரிஞ்சிக்காம, அதாவது ஒப்புக்கு பேசுறது கான்ட்ராவா எல்லாத்துக்கும் எதிர்கருத்து இருக்கும், பேசிக்கிட்டு நிற்கலாம். பட் ஒரு தீர்வுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியுமான்னா வர முடியாது. இப்போ பதினோராம் இடத்ததிபதி பதினொன்னுலேயே இருக்கிறது சூப்பர். அவரே ஆறாம் இடத்ததிபதியாகவும் இருக்கிறதால தான் போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகளோட சண்டை, வம்பு வழக்கு, கடன், பகை, நோய் இதோட போராடி தான் நீங்கள் அந்த லாபத்தை, உடம்பு வீக்காக இருக்க முடியாமல் செய்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். பட் லாபம் கிடைக்கும். அதுக்காக தான் டம்மி பீஸாக மாறுங்கன்னு. உணர்ச்சி வசப்பட்டு ஆ ஊ ஊன்னு அப்படின்னு பண்ணீங்கன்னா வம்பு. ஸோ ஐந்து ஒன்பது ரெண்டு கோள்களும் வலுக்குது, நல்லா இருக்குது. ஆனால் ஐந்து குடைவனே பன்னிரெண்டாம் இடத்ததுக்கும் இது அதுக்கும் அதிபதி ஆகிறார். வலுக்கிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக விரயங்கள், மன நிம்மதி குறைவு, திருப்தி இல்லாத தன்மையெல்லாம் வரும். அது டம்மி பீஸாக மாறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கடவுள் அருள்னு நீங்கள் எதிர்வினை ஆற்றவே மாட்டீங்க, காதுலேயே வாங்க மாட்டீங்க.
இப்போ ஒருத்தவங்க உங்களை காயப்படுத்தணும், மனசு நோகடிக்கணும், உங்கள் அவ உங்களை அழுவ அழ வைக்கணும் இல்லை அப்படின்னு விரும்புகிறாங்கன்னா, அவங்க சொன்னதுக்காக நீங்கள் அழுதிங்க அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் கண்டுக்கவே கூடாது. அப்படி பண்ணிட்டீங்க அப்போ டம்மி பீஸாக மாறுறப்ப கண்டுக்கவே மாட்டீங்க. ஆமாம், ஏதோ சொல்லிட்டு போகிறான், நம்ம அவனுக்கு என்ன பண்ண முடியும், அவன் அவன் அவனுடைய அறிவு அவ்வளோதான் அப்படின்ட்டு கம்முன்னு இருந்தால் தான் நீங்கள் அறிவாளி. பதிலுக்கு பதில் ஒரு முட்டாளோட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணீங்கன்னா யார் முட்டாள் முட்டாள்னு தெரியாது. அதை அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த மாதம் அட்டகாசம், அற்புதம், அமர்க்கலம்னா என்னன்னு, ஏன்னா தானாக நடக்குதியா, நம்ம ஒன்றும் செய்யலையா அப்படிங்கிறத உணர முடியும். அதுக்கு மனசு சமநிலையில் இருக்கணும். இந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். அண்டு மற்றவர்கள் ஏதோ ஒரு தீட்சை வாங்கி ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் இருந்தால் வேஸ்ட்டு. நீங்கள் இல்லாமல் இருக்கிறப்ப தான் இந்த உள்ளே உள்ள அந்த சூப்பர் பவர் வரும். அது கரெக்டாக உங்களுக்கு வழி நடத்தும், உணர்த்தும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.